கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் நம்மை ஏறக்குறைய 9 மாதம் அளவும் நம்மை காப்பாற்றி இந்த 10வது மாதத்திலே ஜீவனோடும் சுகபலனோடும் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். எத்தனையோ மேடு பள்ளங்கள், எத்தனையோ பாலைவனங்கள் வழியாக நம்முடைய வாழ்க்கை கடந்து போனாலும் இன்னமும் ஆண்டவர் நம்மேல் மனதுருகிற தெய்வமாக இருக்கிறதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத சத்தியத்தின் தலைப்பு என்னவென்றால், உங்கள் நம்பிக்கை நசுக்கப்படும் பொழுது. உங்களுடைய நம்பிக்கை நசுக்கப்படும் பொழுது. வேதத்திலே எசேக்கியேல் என்ற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் மிகவும் கேவலமாக எண்ணப்பட்டார்கள். சில சமயங்களிலே ஆண்டவர் தருகிற வாக்குத்தத்தம் கால தாமதமாகும் பொழுது பரியாசமும் கேலியும் பலவிதமான தூஷணமான வார்த்தைகள் சொல்லி, எங்கே உங்களுடைய கடவுள், எங்கே உங்களுடைய நம்பிக்கை, உங்களுக்கு சுகமில்லாமல் இருக்கிறதே, நீங்கள் ஜெபிக்கிறீர்களே, எங்கே அது சுகமானது, அல்லது உங்களுடைய கால தாமதம் ஆனதற்கு யார் காரணம் என்றெல்லாம் பரிகசித்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசி நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய இஸ்ரவேலருடைய நம்பிக்கை நசுக்கப்பட்ட காலத்திலே அந்த எசேக்கியேல் வாழ்ந்து வந்தார். ஆனால் ஒரு நாள் ஆண்டவர் எசேக்கியேலுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் தான் இன்றைக்கு நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்டது. அநேகர் உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த கடந்த மாசத்திலே சில சமயங்கள் நீங்கள் ஜெபித்து ஜெபித்து கண்ணீர் விட்டு விட்டு அநேக நாட்கள் உபவாசம் இருந்தும் சில காரியங்கள் நடைபெறாமல் காலதாமதமாயிருக்கலாம். நீங்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுது ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய காலை பிடித்து கேட்டிருந்தாலும் சில காரியங்கள் இன்னமும் காலதாமதமாக இருக்கலாம். சில வாக்குத்தத்தங்களை நீங்கள் நம்பி, ஆண்டவரே நீர் இப்படி சொல்லி இருக்கிறீர், ஏன் என் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று நீங்கள் கண்ணீர் விட்டு கேட்டிருக்கலாம். இன்றைக்கு தேவன் எசேக்கியேலுடைய வாழ்க்கையிலே சொல்லுகிற ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்று நான் இயேசுவின் நாமத்தினாலே நான் விசுவாசிக்கிறேன். எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 12வது அதிகாரத்தில் நான் உங்களோடு 21, 22, 23வது வசனங்களை இப்பொழுது நான் வாசிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் 12வது அதிகாரம் 21. பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நாட்கள் நீடிக்கும் தரிசனம் எல்லாம் அவமாகும் என்று இஸ்ரவேல் தேசத்திலே வழங்கும் பழமொழி என்ன? ஆகையால் நீ அவர்களை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், அவர்கள் இனி இஸ்ரவேலிலே இந்த பழமொழியை சொல்லி வராதபடிக்கு நான் அதை ஒழிய பண்ணுவேன். நாட்களும் எல்லா தீர்க்க தரிசனத்தின் பொருளும் சமீபித்து வந்தன என்று அவர்களோட சொல்லு. எனக்கு அருமையான பிரியமானவர்களே, இந்த வசனங்களிலிருந்து நான் உங்களோடு 3 வாக்குத்தத்தத்தை, ஆண்டவர் தருகிற வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது வார்த்தை என்னவென்றால், உங்களை சோர்ந்து போக வைக்கிற நபர்கள் யார் என்று ஆண்டவருக்கு தெரியும். யார் உங்களை பரியாசம் பண்ணுகிறார்கள்? யார் உங்களுடைய விசுவாசத்தை அவமானப்படுத்துகிறார்கள்? யார் உங்களுடைய நம்பிக்கையை நசுக்கிறார்கள்? சில சமயங்களிலே நீங்கள் விடும் கண்ணீர் போலியானது என்று கூட சொல்லுவார்கள். நீங்கள் உபவாசிக்கும் உபவாசம் தேவையற்றது என்று கூட பரியாசம் செய்வார்கள். நீங்கள் ஆலயத்திற்கு போவது, நீங்கள் நம்பிக்கையோடு இருப்பது தேவையில்லாத விஷயம், அதெல்லாம் போலியானது, ஏமாற்றுகிறாய், மக்களை நீ ஏமாற்ற விரும்புகிறாய் என்றெல்லாம் உங்களை குறித்து பேசுவார்கள். ஆனால் இன்று ஆண்டவர் இந்த வேதத்திலே சொல்லியிருக்கிற வசனத்தை நான் மீண்டும் வாசிக்கிறேன். ஆண்டவர் உங்களுடைய பரியாசக்காரர்களை அறிவார், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை அறிவார், உங்களை பரிகாசம் செய்கிறவர்களை அறிவார், உங்களை வேதனைப்படுத்துகிறவர்களை அறிவார், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை அறிவார், உங்களை புண்படுத்துகிறவர்களை அவர் அறிவார், வார்த்தையினால் உங்களை கொல்லுகிறவர்களையும் அவர் அறிவார். காரணம், ஆண்டவர் உங்களோடு இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். நான் இந்த வசனத்தை வாசிக்கிறேன். எசேக்கியேல் 12வது அதிகாரத்தில் 22, 23வது வசனத்தை வாசிக்கிறேன் மறுபடியும். மனுபுத்திரனே, நாட்கள் நீடிக்கும், தரிசனம் எல்லாம் அவமாகும் என்று இஸ்ரவேல் தேசத்திலே வழங்கும் பழமொழி என்ன? ஆண்டவர் அதெல்லாம் கேட்கிறார், பரிகாசம் செய்கிறதை கேட்கிறார், உங்களுடைய கண்ணீரை அவர் பார்க்கிறார். அவர் சொல்லுகிறார், ஆகையால் நீ அவர்களை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், அவர்கள் இனி இஸ்ரவேலிலே இந்த பழமொழியை சொல்லி வராதபடிக்கு நான் அதை ஒழிய பண்ணுவேன். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே ஆரம்பிக்கும் பொழுது தேவன் தருகிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், இனி நீங்கள் துக்கத்தின் கண்ணீரை வடிக்கிறவர்களாக அல்ல, சந்தோஷத்தின் கண்ணீர், வெற்றியின் கண்ணீர், ஜெயத்தின் கண்ணீரை வடிக்கிறவர்களாக இருக்க போகிறீர்கள். இனி கடந்தது கடந்து போகட்டும். பரியாசம் செய்தவர்களுடைய வாய் அடைக்கப்படும். உங்களை கண்ணீரை போலி என்று சொன்னவர்களுடைய வாய் வார்த்தைகள் அடைக்கப்படும். ஏனென்றால் ஆண்டவர் இப்பொழுது இறங்கி வந்திருக்கிறார். உங்களை சோர்ந்து போக வைக்கிறவர்களுடைய காரியத்தை அவர் நன்றாக அறிவார். வேதத்திலே அற்புதமான ஒரு சம்பவம் இருக்கிறது. ஆதியாகமத்திலே ஆகார் என்ற ஒரு பெண், ஆபிரகாம் இஸ்மவேலையும் ஆகாரையும் நீங்கள் போய்விடு வீட்டை விட்டு என்று சொல்லி அனுப்பிவிட்டார். கொஞ்சம் சாப்பாடும் தண்ணீரும் அவ்வளவுதான். அந்த அம்மா பாலைவனத்தில் பயணம் செய்ய வேண்டியதாக இருந்தது. எல்லாம் தீர்ந்து விட்டது. ஒரு புறத்தில் குழந்தை அழுகிறது, ஒரு புறத்தில் மனமுடைந்து போய் அவள் இருக்கிறாள். என்ன வாழ்க்கை இது? வனாந்தர வாழ்க்கை. என்ன வாழ்க்கை இது? ஒருவரும் என்னை புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலை. கதறி அழுகிறாள். அப்பொழுது ஆண்டவர் ஆகாரை பார்த்து, ஆகாரே, ஏன் அழுகிறாய்? உன்னுடைய குழந்தையின் சத்தத்தை நான் கேட்டேன். ஆண்டவர் அறிவார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, உங்களுடைய குடும்பத்தை குறித்து, நீங்கள் படுகிற வியாகுலத்தை குறித்து ஆண்டவர் நன்றாகவே அறிவார். ஆண்டவர் உங்களை பார்க்க கூடாமல் இருக்க அவருடைய கண்கள் ஒன்றும் குருடல்ல. உங்களிடத்திலே பேச முடியாதபடிக்கு அவருடைய வாய் ஒன்றும் மந்தமாகல, அல்லது காது கேட்காம அவர் மந்தமாகல, வாய் ஊமையாகல. ஆண்டவர் உங்களை பார்க்கிறார், காதார உங்களுடைய கூக்குரலை கேட்கிறார், உங்களிடத்திலே பேசுவார், உங்களுடைய வியாகுலங்களை அவர் அறிவார். இரண்டாவது பாடம் இந்த எசேக்கியேலுடைய அனுபவத்திலிருந்து படித்துக் கொள்கிறது என்னவென்றால், உங்கள் தேவை காலம் தாமதம் ஆனாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். அந்த எசேக்கியேல் 12வது அதிகாரத்திலே நான் இன்னும் 2 வசனத்தை வாசிக்கிறேன். 27வது வசனமும் 28வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சில வேளைகளிலே உங்களுடைய தேவை, உங்களுடைய ஜெப வேண்டுகோள், உங்களுடைய கண்ணீருக்கான உத்தரவு, உங்களுடைய வியாகுலத்திற்கான விடை காலதாமதமாக ஆகலாம். உங்களுடைய சுகவீனம், நீங்கள் எவ்வளவு மருந்தெடுத்தாலும் குறையாமல் இருக்கிறதே என்று வாடி வதங்கி போய் ஆண்டவரே என்று நீங்கள் ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உங்களுடைய கண்களை எடுக்கும் அந்த காரியம் சில சமயங்களிலே காலதாமதமாக ஆகலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அது காலதாமதம் ஆனாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். வாசிக்கிறேன். எசேக்கியேல் 12வது அதிகாரத்தில் 27, 28வது வசனம். மனுபுத்திரனே, இதோ இஸ்ரவேல் வம்சத்தார் இவன் காண்கிற தரிசனம் நிறைவேற அநேக நாள் செல்லும், தூரமாய் இருக்கிற காலங்களை குறித்து இவன் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான் என்றார்கள். ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களுடைய சொல். இனி ஒன்றும் தாமதிப்பதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று இந்த 10வது மாதத்தில் அடி எடுத்து வைத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் என் குடும்பத்திற்கும் ஆண்டவர் தருகிற அற்புதமான வாக்குத்தத்தம், இனி ஒன்றும் தாமதிப்பதில்லை. எவைகளெல்லாம் நீங்கள் காலகாலமாக காத்து கொண்டிருந்தீர்களோ, எந்த காரியத்திற்கெல்லாம் காலகாலமாக நீங்கள் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தீர்களோ, எந்த காரியத்திற்காக பட்டினியாய் உபவாசம் இருந்தீர்களோ, அந்த காரியம் இனி காலதாமதமாக போவதில்லை. காரணம், நான் அல்ல, ஆண்டவர் உரைக்கிறார் என்று ஒரு தரம் அல்ல, ரெண்டு தரம் ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். ஆபகூக் என்னுடைய புஸ்தகத்திலே 2வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனம் சில சமயங்களிலே காலதாமதம் ஆகும், ஆனாலும் அது நிச்சயம் நிறைவேறும் என்று வேதத்திலே ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். கவலைப்படாதீர்கள் என் சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தில் இதுவரைக்கும் நீங்கள் ஜெபித்திருந்த, கண்ணீர் விட்டு கதறியிருந்த அத்தனை விண்ணப்பங்களும் நிறைவேறும் என்று நான் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். மூன்றாவது என்ன, இந்த எசேக்கியேலுடைய அனுபவத்திலிருந்து சொன்னா, நம்புங்கள், நம்பிக்கைத்தான் உங்கள் நிம்மதி. ஆண்டவர் சொல்றாரு, நான் இதையெல்லாம் சொல்லி இருக்கிறவன் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கறதுக்காக அல்ல, உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக பேசுகிற வார்த்தைகள் அல்ல. நிச்சயமாக நடக்கும் என்று நீங்கள் நம்புங்கள். காரணம், நம்பிக்கைத்தான் நிம்மதி. இதுல எசேக்கியேல் 12வது அதிகாரம் 24, 25வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரின் நடுவில் இனி சகல கள்ள தீர்க்க தரிசனமும் முகஸ்துதியான குறி சொல்லுதலும் இராமற் போகும். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. கலக வீட்டாரே, உங்கள் நாட்களில் நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல். செய்வேன், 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 செய்வேன் என்று அந்த ரெண்டு வசனங்களும் ஆண்டவர் உறுதியாய் சொல்லுகிற வார்த்தைகள். நம்ப வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் பூமியின் கீழே நம்மை ரட்சிப்பதற்கு, நம்மை காப்பாற்றுவதற்கு, நம்மை வழிநடத்துவதற்கு ஒருவரும் இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வாடி வதங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஒவ்வொரு காரியமும் எதை எடுத்தாலும் காலதாமதம் காலதாமதம் என்று காலதாமதமாகி கொண்டிருக்கிறதா? நீங்கள் அழுகிறதை பார்த்து பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறார்களா? உங்களுடைய கண்ணீர் போலியானது என்று கேலி பேசிக் கொண்டிருக்கிறார்களா?
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் இந்த மாதத்திலே மிகவும் நெருக்கமாக வருகிறார். காரணம், நம்பிக்கை, வாக்குத்தத்தம், அவர் சொன்ன வார்த்தை அது நிச்சயமாக நடக்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த எசேக்கியேலுடைய வாழ்க்கையிலே அந்த 12வது அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். பிரார்த்தனை செய்வோமா? அன்பே உருவான நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம் சுவாமி. அருமையான உம்முடைய பிள்ளைகள் இந்த அக்டோபர் மாதத்திலே, இந்த 10வது மாதத்திலே நிச்சயமாக என் தேவன் என்னோடு கூட இருப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த மாதத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒருவேளை கடந்த மாதங்கள் கண்ணீரோடும் கவலையோடும் சுகவீனத்தோடும் நம்பிக்கை அற்று போய் ஏன் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது என்று ஆதங்கத்தோடும் நாட்கள் கடந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த மாதத்திலே எசேக்கியேலின் மூலமாக தேவன் நமக்கு தருகிற அற்புதமான வாக்குத்தத்தத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. எங்களை பரிகாசம் செய்கிறவர்கள், எங்களை சோர்ந்து போக வைக்கிறவர்கள், எங்களுடைய நிலைமை எல்லாவற்றையும் நன்றாக அறிந்த தெய்வம், வனாந்தரத்திலே குழந்தை அழுத பொழுது குழந்தையின் சத்தத்தை கேட்ட தெய்வம், ஆகாரின் சூழ்நிலையை கண்ட தெய்வம், எங்களுடைய சூழ்நிலையும் நீர் காண்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. இந்த இடத்திலே ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார்கள், இந்த இடத்திலே ஒருவர் உபவாசித்துக் கொண்டிருக்கிறார், ஒருவர் இந்த நேரத்திலே ஆண்டவரே இந்த மாதம் எப்படி இருக்குமோ என்று பயத்தோடு இருக்கிறார்கள், ஒருவர் இந்த நாளிலே குடும்ப சிக்கல்களால் இது எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று திக்கு திசை மாறிக்கொண்டிருக்கிறார்கள். என் ஆண்டவரே, உம்முடைய கரத்தை அவர்கள் மேல் தொடும், அவருடைய காதுகள் நீர் பேசும் வார்த்தைகளை கேட்கட்டும். நிச்சயமாக இந்த மாதம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக காத்திருந்த காரியங்கள் வந்து சேரும் ஒரு மாதமாக இருக்க கர்த்தர் நீர் உதவி செய்யும். நீர் செய்ய போகிறதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போகிறதற்காக உமக்கு நன்றி. அவருடைய கண்ணீரை துடைக்க போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.